2024 ஜூலை மாத பலன்கள். தனுசு.
தனுசு ராசி நேர்களே, உங்களுக்கு சனி பகவான் 3ஆம் பாவத்தில் இருக்கிறார். சூரியன் சந்திரன் நல்ல நிலைமையில் இருக்கிறார். சுக்கிரனும் 7ஆம் பாவத்தில் நல்ல நிலைமையில் இருக்கிறார். பாருங்க, சூரியன் 7ஆம் பாவத்தில் வரும் பொழுது கோபம் அதிகமாக வரும். குரு பகவான் ராசியாதிபதி குரு 6இல் போகும் பொழுது விரோதிகள் அதிகமாவார்கள், கோபம் அதிகமாகும். யார்கிட்டையாவது தேவையில்லாத சண்டைகள் எல்லாமே ஆரம்பிக்கும். சனி பகவான் தைரியத்தில் இருப்பதால் உங்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு தனலட்சுமி யோகம் உருவாகும். பணம் கண்டிப்பாக வந்து சேரும், அதில் குறையே கிடையாது. ஆனாலும் தேவையில்லாத விரோதிகள் அதிகமாவார்கள். 16ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியனின் நிலைமை 8ஆம் பாவத்தில் இருக்கும். ஏதாவது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு செய்யலாம் என்று நினைப்பீர்கள். அதனால் ரொம்ப உஷாராக யாருக்கு வீட்டில் ஜாதகம் சரி இருக்கோ அவங்க பேரில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், தவிர நீங்கள் ஒரு மாதம் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணக்கூடாது, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. இல்லைன்னா வீண் செலவுகளில் மாட்டி கொள்வீர்கள். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் உங்களுக்கு ஸ்தானாந்தரம் என்று சொல்கிறோம். அதாவது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுவீங்க, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் சேர வேண்டிய நிலைமை இருக்கும். வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு பேர் புகழ் இருக்கும், யாத்திரைகள் அதிகமாக இருக்கும். அதனால் உங்களுக்கு பேர் புகழ் பணம் வந்து சேரும். உள்நாட்டு வியாபாரிகளுக்கு சாதாரணமான நல்ல நேரம் என்று சொல்லலாம். கோபம் செய்யாதீர்கள், சந்தோஷமாக பேசுங்கள். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் வேலையில் கொஞ்சம் கவனித்து செய்ய வேண்டும். அங்கு உங்கள் பாஸும் உங்கள் கீழே இருக்கிறவங்க உங்களை கொஞ்சம் நோண்டுவாங்க. அதனால் கோபம் செய்யாமல் அவங்க எதுக்கு இந்த மாதிரி செய்கிறாங்க, என்னென்னா உங்களை வந்து வெளியே திருத்திடலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு பார்ப்பாங்க. நீங்கள் சாந்தமாக இருந்தால் எதுவுமே நடக்காது. நீங்கள் கலைஞராக இருக்கீர்கள், நல்ல காலம் என்று சொல்லலாம். உங்களுக்கு காம்படிஷன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் என்று சொல்லலாம். படிக்கிற ஆண் பெண் சின்னவங்க பெரியவங்க எல்லோருக்கும் சந்தோஷமான காலம் என்று சொல்லலாம். விவசாயிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
ராசியாதிபதி 6ஆம் பாவத்தில் இருக்கின்றது. நீங்கள் தட்சிணாமூர்த்தீஸ்வர் பூஜிக்க வேண்டும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை பூஜிக்க வேண்டும். அல்லது அரச மரத்துக்கு தீபம் ஏற்றி சுற்றி கொண்டு வந்தால் எல்லோரும் தனுசு ராசிக்காரர்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.